திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மணலி பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட விளை நிலங்களை வேளாண் துறை இயக்குனர் ஹேமா ஹெப்சிமா நிர்மலா நேரில் ஆய்வு செய்தார். அப்போது நீரில் மூழ்கிய பயிர்களை விவசாயிகள் எடுத்து காண்பித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் துறை இயக்குனர் ஹேமா இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கண்ணா.
இந்த
அந்த மெயின் ரூட்டு வந்துடும். அப்படியே மெயின் ரூட்டு அந்த மாதிரி அப்படி வந்துடும். ஏசி பதினாறு பத்து நாள் தாங்கும். ஏசி பதினாறு
இந்த வந்துருச்சு எல்லாமே இனிமே அவ்வளோதான். அதான் இல்லை உங்களுக்கு அந்த புழு இதை அழுகுறதை சாப்பிட்றதுக்கான அந்த இந்த மேடம் கையில் ஒட்டி கையில் ஒட்டிருக்குல்ல, இதை சாப்பிட்றதுன்னு சொல்லுவோம்.
இந்த அழுகுன
அது வந்து அழுகி இருந்தா மட்டும்தான் அது சாப்பிடும்.
இல்லை சார், இது பிளாட் ரைஸ் பண்ணதுனால வடியிலையா? அப்படி ஏதாவது இஷ்யூ இல்லை?
இன்னைக்கு ரெண்டு நாளா பயம், நேற்று சாயங்காலம் பயங்கர மழை.
திருவாரூர் மாவட்டத்துல தற்சமயம் இந்த டிட்வா புயல்னால ஏற்பட்ட கனமழையினால சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா தாளடி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நெற்பயிர்ல இதுவரைக்கும் ஒரு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஹெக்டேர் வந்து நீர்ல மூழ்கி இருக்கு. நேற்றைய தினம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது ஹெக்டேர் மூழ்கி இருந்தது. இப்ப தண்ணி வந்து கொஞ்சம் வடிஞ்சிட்டு இருக்குது. இதுல பெரும்பாலான பகுதி பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, கோட்டூர் வட்டாரங்கள்ல வந்து நீரால் சூழப்பட்ட பரப்பு வந்து அதிகமா இருக்கு. தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குது. தண்ணி வடிய வடிய நாங்க கணக்கெடுக்கும் பணி செஞ்சிட்டு இருக்கிறோம். எங்களுடைய உதவி வேளாண்மை அலுவலர்கள் வயல்ல வந்து அவங்களுடைய கணக்கெடுக்கும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர்.
எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு மேடம்?
சார், பாதிப்புங்கிறது இதுவரைக்கும் அவங்க ஏத்தி இருக்கிறது நூத்தி எண்பத்தெட்டு ஹெக்டேர் ஏத்திருக்காங்க சார். இன்னும் வந்து கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க சார். பாதிப்புங்கிறது ஒரு மூணு நாள் கழிச்சுதான் எங்களால ஃபுல்லா ஏத்துனதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் சார்.